Hi friends, welcome to top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து GK test questions தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா 18வது டெஸ்ட்டு. இதுவரையும் 17 டெஸ்ட் வந்து ஜிகேல வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வேணுன்றவங்க டெஸ்ட் எழுதி பார்த்துக்குங்க, சரிங்களா? இன்றைக்குரிய கொஸ்டின்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டோட்டல் கொஸ்டின்ஸ் வந்து 30 கொஸ்டின்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ 30க்கு எத்தனை கொஸ்டின்ஸ் வந்து கரெக்ட் ஆன்சர் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டக்கட்டி என்ற முறையில் விவசாயம் செய்வதில் எந்த மக்கள் பெயர் பெற்றவர்கள்? கூட்டாக நிலத்தை வைத்துக்கொண்டு குண்டக்கட்டி என்ற முறையில் விவசாயம் செய்வதில் எந்த மக்கள் பெயர் பெற்றவர்கள்? ஆன்சர் சி, முண்டா இன மக்கள். குண்டக்கட்டி என்ற முறையில் விவசாயம் செய்யும் மக்கள் யார் அப்படின்னு வந்து கொஸ்டின் கேட்பாங்க. ஆன்சர் வந்து முண்டா இன மக்கள். ரெண்டாவது கொஸ்டின், தீரன் சின்னமலைக்கு பயிற்சி அளித்தவர் யார்? தீரன் சின்னமலைக்கு பயிற்சி அளித்தவர்கள் யார்? ஆன்சர் சி, பிரெஞ்சுக்காரர்கள். மூணாவது கொஸ்டின், வேலூர் புரட்சிக்கு பின் திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? வேலூர் புரட்சிக்கு பிறகு திப்புவின் மகன்கள் எங்கு அனுப்பப்பட்டனர்? ஆன்சர் ஏ, கல்கத்தாவிற்கு. நாலாவது கொஸ்டின், 1857ஆம் ஆண்டு பெருங்கலகத்திற்கு டெல்லி புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? 1857ஆம் ஆண்டு நடந்த பெருங்கலகத்திற்கு டெல்லி புரட்சிக்கு தலைமை தாங்கியவர் யார்? ஆன்சர் பி, இரண்டாம் பகதூர் ஷா. அஞ்சாவது கொஸ்டின், 1858ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் செய்தியாளர் இந்திய பெருங்கலகத்தின் கொடூரம் பற்றி கூறியவர் யார்? 1858ஆம் ஆண்டு இந்தியாவில் இருந்த லண்டன் டைம்ஸ் பத்திரிகையின் எந்த செய்தியாளர் இந்திய பெருங்கலகத்தின் கொடூரம் பற்றிய செய்தியை வந்து சொன்னார்? Answer C, William Howard Russell. ஆறாவது கொஸ்டின், இண்டிகோ கிளர்ச்சி முதலில் எங்கு தொடங்கியது? இண்டிகோ கிளர்ச்சி முதலில் எங்கு தொடங்கியது? ஆன்சர் பி, வங்காளம். ஏழாவது கொஸ்டின், ஃபீனிக்ஸ் குடியிருப்பும் டால்ஸ்டாய் பண்ணையும் யாருக்கு பயிற்சி தளங்களாக இருந்தன? ஃபீனிக்ஸ் குடியிருப்பும் டால்ஸ்டாய் பண்ணையும் யாருக்கு பயிற்சி தளங்களாக இருந்தன? ஆன்சர் சத்தியாகிரகிகளுக்கு. எட்டாவது கொஸ்டின், செஞ்சட்டைகள் என்று அழைக்கப்பட்ட குடை கிட் மட்கர் என்ற இயக்கம் யாரால் நடத்தப்பட்டது? செஞ்சட்டைகள் என்று அழைக்கப்பட்ட குடை கிட் மட்கர் என்ற இயக்கம் யாரால் நடத்தப்பட்டது?
ஆன்சர் பி கான் அப்துல் காபர் கானால். ஒன்பதாவது கொஸ்டின், தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் காணப்படும் அமிலம் எது? தாவரங்கள் மற்றும் விலங்குகளில் காணப்படும் அமிலம் எது? ஆன்சர் ஏ கரிம அமிலம். 10வது கொஸ்டின், கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? கீழ்காண்பனவற்றில் தவறான இணை எது? ஆன்சர் டி பாறை சாந்து கால்சியம் பை ஹெமிஹைட்ரேட் என்பது தவறானது. 11. வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு எப்போது அறிவித்தார்? வகுப்பு வாரி ஒதுக்கீட்டை ராம்சே மெக்டொனால்டு எப்போது அறிவித்தார்? ஆன்சர் 1932 ஆகஸ்ட் 16. 12வது கொஸ்டின், சிறை தண்டனையில் இருந்து தப்பிக்க சுப்பிரமணிய பாரதி எங்கு சென்றார்? சிறை தண்டனையில் இருந்து தப்பிக்க சுப்பிரமணிய பாரதி எங்கு சென்றார்? ஆன்சர் டி பாண்டிச்சேரிக்கு. 13வது கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? சென்னை மாகாணத்தில் ஒடுக்கப்பட்ட வகுப்பிலிருந்து சட்ட மேலவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் உறுப்பினர் யார்? Answer A MC Raja. 14வது கொஸ்டின், சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது என்னும் மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? சென்னை மாகாணத்தில் இந்து கோவில்களுக்கு பெண்கள் அர்ப்பணிக்கப்படுவதை தடுப்பது என்னும் மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் முத்துலட்சுமி அம்மையார். 15வது கொஸ்டின், காந்த கல்லிலேயே மிகவும் வலிமையான இயற்கை காந்தம் எது? காந்த கல்லிலேயே மிகவும் வலிமையான இயற்கை காந்தம் எது? ஆன்சர் ஏ மேக்னடைட். 16வது கொஸ்டின், மின்காந்த தூண்டல் மற்றும் டயாகாந்த தன்மை மற்றும் மின்னார் பகுப்பு ஆகியவற்றை கண்டறிந்தவர் யார்? மின்காந்த தூண்டல் மற்றும் டயாகாந்த தன்மை மற்றும் மின்னார் பகுப்பு ஆகியவற்றை கண்டறிந்தவர் யார்? Answer Michael Faraday. 17. மறைமுக வரிக்கு எடுத்துக்காட்டு இதில் தவறான கூற்று எது? மறைமுக வரிக்கு தவறான கூற்று எது? ஆன்சர் சி நிறுவன வரி. 18. முதன் முதலில் ஜிஎஸ்டியை 1954ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? முதன் முதலில் ஜிஎஸ்டியை 1954ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்திய நாடு எது? Answer A France. 19வது கொஸ்டின், ஆதிச்சநல்லூர் அகழாய்வு பணிகள் யார் தலைமையில் நடைபெற்றது? ஆதிச்சநல்லூர் அகழாய்வு பணிகள் யாருடைய தலைமையில் நடைபெற்றது?
அலெக்சாண்டர் ரீ தலைமையில். 20வது கொஸ்டின், இறந்தவர்களை தாலியில் புதைக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்று எங்கு கிடைத்துள்ளது? இறந்தவர்களை தாலியில் புதைக்கும் வழக்கம் இருந்ததற்கான சான்று எங்கு கிடைத்துள்ளது? Answer D Adichanallur. 21. 117வது தனிமம் எது? 117வது தனிமம் எது? ஆன்சர் டென்னசன். 22. அணு எண் எனப்படும் வேதிக்கருத்தினை உருவாக்கியவர் யார்? அணு எண் எனப்படும் வேதிக்கருத்தினை உருவாக்கியவர் யார்? Answer A Henry Moseley. 23. தமிழகத்தை பற்றி எழுதிய வெளிநாட்டு நூல் இயற்கை வரலாறு எழுதியவர் யார்? தமிழகத்தை பற்றி எழுதிய வெளிநாட்டு நூலான இயற்கை வரலாற்றை எழுதியவர் யார்? Answer D Pliny. 24. மூவேந்தர்களை தனது பேரரசின் எல்லையில் இருந்த அரசுகள் என்று அசோகரின் எந்த பாறை கல்வெட்டு குறிப்பிடுகிறது? ஆன்சர் ஏ அசோகரின் இரண்டாவது பாறை கல்வெட்டு. 25. தமிழகத்தில் ஆட்சி செய்த சிறிய ஆட்சியாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? தமிழகத்தில் ஆட்சி செய்த சிறிய ஆட்சியாளர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் வேளிர்கள். 26. நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நவீன தனிம வரிசை அட்டவணையின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் மெண்டலீஃப். 27. முறிவு சாவி செயல்படும் தத்துவம் எது? முறிவு சாவி செயல்படும் தத்துவம் தொடர்பியலி தத்துவம். 28. ரொட்டி சோடாவின் வேதிப்பெயர் என்ன? ரொட்டி சோடாவின் வேதிப்பெயர் என்ன? Answer sodium bicarbonate. 29. பாக்டீரியாக்களை காட்டிலும் வைரஸ் எத்தனை மடங்கு சிறியவை? பாக்டீரியாக்களை காட்டிலும் வைரஸ் எத்தனை மடங்கு சிறியவை? ஆன்சர் 10,000 மடங்கு. 30வது கொஸ்டின், பிரான்சில் நடைபெற்ற நோய்சியல் சர்வதேச ஓபன் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer C Iniyan Panneerselvam. இந்த வீடியோவில் வந்து ஜிகே டெஸ்ட் கொஸ்டின்ஸ் தான் வந்து பார்த்தோம், 30 கொஸ்டின்ஸு. ஸோ லாஸ்ட் ஒன் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா 30 கொஸ்டினுக்கு எத்தனை கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சென்ட் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ ராங்கான ஆன்சர் நிறையா வருது அப்படின்னா திருப்பி ஒரு தடவை வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துக்கோங்க. ப்ரீவியஸாக கொடுத்துருக்க டெஸ்ட் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க, சரிங்களா? இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணோம், அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thank you.